அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குரானை ஓதக்கூடியவர்களின் நிலை இதுதான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாவிகள் மற்றும் நயவஞ்சகர்கள் குரான் ஓதுவதும் அவர்களின் ஓதலின் குரல் குரல் வளையை தாண்டி செல்லாது என்பதும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 7560வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குரானை ஓதுகின்ற இறை நம்பிக்கையாளரின் நிலையானது நாரத்தை பழம் போன்றதாகும். அதன் சுவையும் நன்று, அதன் மனமும் நன்று. குரானை ஓதாத இறை நம்பிக்கையாளரான ஒருவரின் நிலையானது பேரீச்சம் பழத்தை போன்றதாகும். அதன் சுவை நன்று, ஆனால் அதற்கு மனம் கிடையாது. குரானை ஓதுகிற பாவியின் நிலையானது துளசி செடியின் நிலையை போன்றதாகும். அதன் மனம் நன்று, அதன் சுவையோ கசப்பானது. மேலும் குரான் ஓதாத பாவியின் நிலை குமட்டிக்காயின் நிலைக்கு ஒத்திருக்கிறது. அதன் சுவையும் கசப்பானது, அதற்கு மனமும் கிடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் பாவிகள் மற்றும் நயவஞ்சகர்கள் குரான் ஓதுவதும் அவர்களின் ஓதலின் குரல் குரல் வளையை தாண்டி செல்லாது இருப்பதும் புகாரியிலே 7562வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிழக்கு திசையிலிருந்து ஈராக்கிலிருந்து சிலர் புறப்படுவார்கள். அவர்கள் குரானை ஓதுவார்கள், ஆனால் அது அவர்களின் நெஞ்செலும்புகளை தாண்டி செல்லாது. வேட்டைக்காரனின் அம்பு வேட்டையாடப்பட்ட பிராணியின் உடலிலிருந்து மறுபக்கமாக வெளியேறி விடுவதை போன்று அவர்கள் மார்க்கத்திலிருந்து வெளியேறி விடுவார்கள். பிறகு அம்பானது வில்லின் நான் உள்ள பகுதிக்கு தானாக திரும்பாதவரை அவர்களும் மார்க்கத்திற்கு திரும்பி வரமாட்டார்கள் என்று கூறினார்கள். அப்போது மக்கள் அவர்களின் அடையாளம் என்ன என்று அல்லாஹ்வின் தூதரிடம் வினவப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் மொட்டை போடுவதை ஒரு மரபாகவும் வழிபாடாகவும் கொண்டிருப்பதுதான் அவர்களின் அடையாளம் என்று பதில் சொன்னார்கள்.